ஒரு சமூக விரோதியினுடைய பையனாக இருந்து கொண்டு டிஆர்பி ராஜா பேசுறாரு நகைச்சுவையினுடைய உச்சபட்சம் சமூக விரோதினா தயவு செஞ்சு நீங்க எஃப்ஐஆர் இருக்கிறவங்களை மட்டும் சமூக விரோதி நினைச்சுக்காதிங்க சில பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளை சொல்லியமா போட்டு சாராய வைத்துருக்காங்க அவங்களும் சமூக விரோதி தானே எத்தனை பேர்த்த குடிக்க வச்சு எத்தனை பெண்களுடைய தாலி அறுத்து கொண்டிருக்கிறார்கள் அதனால ஒரு சமூக விரோதியினுடைய பையனா இன்னைக்கு டிஆர்பி ராஜா சமூக விரோதிகளை பத்தி பேசுறது பெரிய காமெடியா இருக்கு ஒருவேளை டிஆர்பி ராஜா எங்க அப்பா சாராய விற்கிறின்னு சொல்லட்டும் நான் சொல்றேன் எந்த டிஸ்டிலரியில எப்படி விக்கிறாங்களோ இதே டிஆர்பி ராஜாவுடைய அப்பா தஞ்சாவூர்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் புதிதாக ஒரு சாரா ஆலை திறப்பதற்காக அங்கே போய் மக்கள் கருத்து கூட்டம் கேட்டு விவசாய பெருமக்கள் வந்து தடியடி நடத்தி மண்டை உடைந்து இன்னைக்கு அந்த ஊரில் கருப்பு நாளாக அது கொண்டாடுறாங்க வரவே கூடாது எதற்காக ரெண்டாயிரத்தி பதினாலுல தஞ்சாவூர்ல டிஆர்பால அவங்க தோத்தாங்க சாரா ஆலை திறந்ததுக்கு தான் எதுக்காக போய் ஸ்ரீபெரும்புதில் தஞ்சை இருக்காரு அவரை பத்தி யாருக்குமே தெரியக்கூடாது ஸ்ரீபெரும்புதூர் புதிய ஊரு இங்க வந்து நிம்மதியா இருந்துக்கலாம் அதனால இவர்கள் சமூக விரோதத்தை பத்தி இவங்க பேசுறாங்க சாராய நடத்தி தினமும் லட்சக்கணக்கான கொடுத்து நூற்றுக்கணக்கான நண்பர்களை கொன்று அவருடைய வீட்டில் பெண்களுடைய தாலியை அறுத்து கொண்டு கேட்டா இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் தந்தை மினிஸ்டருடைய சாராயால தந்தையினுடைய சரக்கு டாஸ்மாக் போகுது அதை கண்காணிக்கிறது இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் என்ன கொடுமை இந்த ஜனநாயகத்துல பேசுவாங்களாமா நாம இத கேக்குறோம் வேற நினைக்கிறாங்க பட்டியல் எடுத்துறோம் ஐடிவிங்கல போட்டு ஒட்டி இருக்கோம் நோட்டீஸ் வேணா ஓட்டுறாங்க சமூக சமூக விரோதிகளை எடுத்து விட்டால் பிஜேபில கட்சி இல்ல கட்சில ஆளே இருக்க மாட்டாங்க டிஆர்பி ராஜாவோட அப்பாவே ஒரு சமூக விரோதி சாராய் விக்கிரவர் சாராய் விக்கிரவர் சமூக விரோதி தானே ஒரு சமூக விரோதியினுடைய பையனாக இருந்து கொண்டு டிஆர்பி ராஜா பேசுறார் இதால இதா இதா வந்து நகைச்சுவையினுடைய உச்சபட்சம் ஆனா சமூக விரோதினா தயவு செஞ்சு நீங்க எஃப்ஐஆர் இருக்கிறவங்களை மட்டும் சமூக விரோதி நினைச்சுக்காதீங்க சில பேர் பாத்தீங்கன்னா வெள்ளை சொல்லியமா போத்துட்டு சாராய் வைத்துட்டு இருக்காங்க அவங்களும் சமூக விரோத தானே எத்தனை பேர்த்த குடிக்க வச்சு எத்தனை பெண்களுடைய தாலி அறுத்து கொண்டிருக்கின்றார்கள் அதனால ஒரு சமூக விரோதியினுடைய பையனா இன்னைக்கு டிஆர்பி ராஜா சமூக விரோதிகளை பத்தி பேசுறது பெரிய காமெடியா இருக்கு ஒருவேளை டிஆர்பி ராஜா எங்க அப்பா சாராய விற்கலன்னு சொல்லட்டும் நான் சொல்றேன் எந்த டிஸ்டிலரியில எப்படி விற்கிறாங்க இதே டிஆர்பி ராஜாவுடைய அப்பா தஞ்சாவூர்ல திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியில் புதிதாக ஒரு சாராய ஆலை திறப்பதற்காக அங்க போய் மக்கள் கருத்து கூட்டம் கேட்டு விவசாய பெருமக்கள் வந்து தடியடி நடத்து மண்டை உடைந்து இன்னைக்கு அந்த ஊர்ல கருப்பு நாளாக அது கொண்டாடுறாங்க வரவே கூடாது எதற்காக ரெண்டாயிரத்தி பதினாலுல தஞ்சாவூர்ல டிஆர் போல தோத்தாங்க சாராய அலை திறந்ததுக்கு எதுக்காக போய் ஸ்ரீபெரும்புதூர்ல தஞ்சை படைஞ்சிருக்காரு அவரை பத்தி யாருக்குமே தெரியக்கூடாது ஸ்ரீபெரும்புதூர் புதிய ஊரு இங்க வந்து நிம்மதியா இருந்துக்கலாம் அதனால இவர்கள் சமூக விரோதத்தை பத்தி இவங்க பேசுறாங்க சாராயை நடத்தி தினமும் லட்சக்கணக்கான கேஸ டாஸ்மாக்ல கொடுத்து நூற்று நண்பர்களை கொன்று அவருடைய வீட்டில் பெண்களுடைய தாலி அறுத்து கொண்டு கேட்டால் இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் அவன் வைக்க கேட்க இல்லையா இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டருடைய தந்தை டாஸ்மார்க் ஹராயால் தந்தையினுடைய சரக்கு டாஸ்மார்க் போது அதை கண்காணிக்கிறது இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் என்ன கொடுமனு இந்த ஜனநாயகத்தில் அவங்களாம் பேசுவாங்களாமா நாம் அதை கேட்கணும்னு நினைக்கிறேன்